Kadavul Parvai T V நேயர்கள் அனைவருக்கும் வணக்கம். குரு வக்ர பெயர்ச்சி பலன்கள் இரண்டாயிரத்தி இருபத்தி நாலு. குரு வக்ர பெயர்ச்சி ஆரம்பம் எப்பன்னு பார்த்தீங்கன்னா, வருகின்ற அக்டோபர் மாதம் ஒன்பதாம் தேதி தொடங்கி இரண்டாயிரத்தி இருபத்தி ஐந்து பிப்ரவரி நாலாம் தேதி வக்ர நிவர்த்தி அடைகிறார். எனவே இந்த குரு வக்ர பெயர்ச்சியானது எந்தெந்த ராசிக்கு சாதகமாக இருக்கும், எந்தெந்த ராசிக்கு பாதகமாக இருக்கும் என்று இந்த பதிவின் மூலம் பார்ப்போம். இந்த வக்ர பெயர்ச்சியானது கடகராசிக்கு எப்படி இருக்கும் என்று பார்த்தால், வக்ர பெயர்ச்சியில் பதினோராம் இடமான லாபஸ்தானத்தில் வீற்றிருக்கிறார் குரு பகவான். உறவினர்களிடையே அனுசரித்து நடந்து கொள்ள வேண்டிய காலம். உங்கள் தேவைகளை பூர்த்தி செய்து கொள்ள கடன் வாங்குவதை முற்றிலும் தவிர்ப்பது இந்த வக்ர பெயர்ச்சி காலத்தில் மிகவும் நல்லது. உடல் ஆரோக்கியத்தில் தகுந்த மருத்துவரின் ஆலோசனையை பின்பற்றுவது நன்மை. நீங்கள் வேலை செய்யும் இடத்தில் மேல் அதிகாரியை அனுசரித்து நடந்து கொள்ளக்கூடிய காலம். முடிந்தவரை மேல் அதிகாரியிடம் வாக்குவாதம் செய்வதை தவிர்த்து கொள்வது நன்மை. நீங்கள் இரவு நேர பயணத்தை தவிர்த்து விடுவது அவசியம். வீட்டில் சுப நிகழ்ச்சிகள் நடைபெறும். திருமணம் ஆகாதவர்களுக்கு திருமணம் கைகூடும் நேரம். திருமணம் நடந்தாலும் ஆறு மாத காலங்கள் மிகவும் பொறுமையாகவும் நிதானத்தையும் கடைபிடிக்க வேண்டிய காலம் இது. கடகராசிக்காரர்கள் பல கஷ்டங்கள், வலிகள், வேதனைகள், பிரச்சனைகளை சந்தித்திருப்பீர்கள். இது இதிலிருந்து மெல்ல மெல்ல மீள்வதற்கான வழிகள் பிறக்கும் காலம் இந்த குரு வக்ரபெயர்ச்சி காலம். கடன் வாங்க நினைத்தாலும் நன்றாக யோசித்த பின்னரே வாங்க வேண்டும். இல்லையெனில் உங்களை தர்ம சங்கடமான சூழ்நிலைக்கு தள்ளிவிடும். இந்த வக்ர பெயர்ச்சி காலத்தில் ஏதேனும் ஒரு அநாத ஆசிரமத்திற்கோ அல்லது ஊனமுற்றோர் ஆசிரமத்திற்கோ சென்று அங்குள்ளவர்களுக்கு உங்களால் முடிந்த உதவிகளையோ அல்லது அன்னதானமோ அல்லது வஸ்திர தானமோ செய்தால் உங்கள் வாழ்வில் பல முன்னேற்றங்களை காண்பீர்கள். நம்ம சேனலுக்கு நீங்கள் புதிய நபர்களாக இருந்தீங்கன்னா சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். அப்படியே பக்கத்தில் இருக்கக்கூடிய பெல் பட்டனையும் கிளிக் பண்ணுங்கள். உங்கள் நண்பர்களுக்கு ஷேர் பண்ணுங்கள். உங்கள் சந்தேகங்களுக்கு கமெண்ட் பண்ணுங்கள். நன்றி நேயர்களே.